வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. Hi Roxy, Roxy, A Roxy, வா வா வா. குப்பை எரிக்கிறோம். அப்படியே புல் சுத்தம் பண்ணுறாங்க. நம்ம வீட்டு தோட்டத்தில் இந்த பாத்தியில் நடுவில் நடுவில் இருக்கிற புல்லெல்லாம் இப்படி தான் கையால் எடுப்பாங்க. சில நேரத்தில் இந்த கரண்டி மாதிரி ஒன்று இருக்கும், அதை போட்டு சுரண்டி எடுப்பாங்க. செடியில் நிறைய லெமன் காய்ச்சிருக்குது, வாங்க பார்க்கலாம். இது இப்படி தான் ஓவல் ஷேப்பில் இருக்கும், ரவுண்டாக வராது. பெருசு. இங்கே வாங்க, இப்படி இந்த இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. நிறைய லெமன் இருக்குது. கிராம்பு கன்று எடுக்க போயிட்டுருக்குறோம். கிராம்பு மரத்தடியில் அது அந்த கிராம்பு பழம்லாம் விழுந்து சின்ன சின்ன செடி வளர்ந்துருக்குது. அதை எடுத்து இப்போ பேக்கெட்டில் போட போகிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ வளர்ந்துருக்குது. ஃபுல்லாக இந்த இடத்துல ஃபுல்லாக கிராம்பு விழுந்து முளைச்சிருக்குது. தண்ணி அடிச்சுட்டு எடுக்கலாமா தமிழ்?
தண்ணி இருக்கு.
எவ்வளோ செடியில்.
ம், இருக்கு. நான் கொண்டாந்தது அதோட பெருசு.
இதெல்லாம் எடுக்காமல் விட்டுட்டோன்னா வீணாக போயிடும். இவ்வளோ கிராம்பு செடி வந்து நமக்கு கிடைக்காது. அதனால் இப்போவே எடுத்து பேக்கெட்டில் போட்டு வச்சிட்டோன்னா தோட்டத்தில் நட்டுக்கலாம். அப்புறமா செடியை எடுத்தாச்சு. இப்போ போயிட்டுருக்குறோம், போய் பேக்கெட் போடணும். வாங்க போகலாம். டனலுக்குள்ளே தான் வைக்க போகிறாரு. அப்படியே போய் பார்ப்போம்.
ஓகேடா.
வைங்க, பாக்கெட்லாம் ரெடியாக இருக்குது, வைங்க.
இப்போ நம்ம சின்னதாக வைக்கிற கன்று ஃப்யூச்சரில் எவ்வளோ நமக்கு உதவியாக இருக்கும். கிராம்பு வந்து பறித்து நம்ம கடைக்கு போட்டோன்னா அவ்வளோ லாபம் கிடைக்கும் நமக்கு. இது கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் தோட்டத்தில் போய் வச்சிடலாம் இல்லை? கிராம்பு மரத்தை பொறுத்த வரைக்கும் 10லேருந்து 20 வருஷம் ஆகும் ஃபுல் மெச்சூரிட்டி ஆகி பெஸ்ட்டு ஹார்வெஸ்ட் எடுக்கணுன்னா. இந்த மரம் வந்து 100 வருஷத்துக்கு மேலே வாழும். இந்தோனேஷியாவில் ஒரு ரெக்கார்ட் இருக்குது, 375 வருஷம் ஒரு கிராம்பு மரம் இருக்குது. நல்ல ஒரு மரம் இது. இவ்வளோ வெயில் அடித்தாலும் சூடு தெரியாது, நல்லா குளு குளுன்னு தான் காற்றடிச்சிட்டு இருக்குது. நல்லா காற்றடிக்குது இப்போது. தோட்டத்துலேருந்து கீரை எடுத்தாச்சு, மணத்தக்காளி கீரை. அப்படியே இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாமா? வாங்க போகலாம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்?
அம்மா இன்றைக்கி ரசம்,
ம்
பாசிப்பருப்பு கூட்டு, புடலங்காய் போட்டு, அப்புறம் அரைக்கீரை கூட்டு, பொரியல்.
ஆ ஓகே. ம் ஓ ரசம் எப்படி நம்ம வைப்போம்னு சொல்லிடுங்க.
பாரு, இந்த புளி ஊற வச்சிருக்கு.
ம்
வச்சா புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும்.
ம்
இப்போ அதுக்கு ரசத்துக்கு தேவையான பொருளெல்லாம் சொல்கிறேன்.
ம்
வெள்ளைப்பூடு, ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுட்டோமா.
ம் மல்லி. ம் ம்
அது அப்புறம் இறக்க போகிற நேரம் தான் பச்சை கருவேப்பிலையும் பச்சை கொத்தமல்லியும் போட்டு இறக்குவோம்.
ம் ஆ
தக்காளி இதெல்லாம் இருக்குது. இப்போ பருப்பு ப்ரெஷர் குக்கரில் வெந்துக்கிட்டு இருக்குது பருப்பு.
அப்புறம் பருப்பை வேக போட்டீங்க. ஆ சரி.
இப்போ நான் எல்லாம் கூட்டும் போது மிக்சியில் வச்சு அரைச்சிட்டு எல்லாம் செய்யும்போது உனக்கு காட்டுறேன்.
ஆ
ஒரு ரசத்துக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு.
ம்
வெந்தயம், மிளகாய், அரைச்சி வச்ச ரசப்பொடி.
பெருங்காயம், அரைச்சி வச்ச தக்காளி.
கல் உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா வாசனையாக இருக்கும். குக்கரில் வேக வச்ச பருப்பு அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போது கரைச்சி வடிகட்டி வச்ச புளியை ஊற்றிடலாம். எவ்வளோ புளி தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் ரசம்.
இல்லை ரசம் நல்ல வாசனையாக இருக்கும்.
பாத்திரத்தில் கொத்தமல்லி, கருவேப்பிலை.
உப்பு பாக்கெட் எடுத்து கூட.
கல் உப்பில் இங்கே வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு கரைச்சி தான் ஊற்றுறாங்க.
ஏன்னா அதில் வந்து சுத்தமாக இருக்காது கல் உப்பு.
நிறைய கல் இருக்கும் அதில்.
கல் மண்ணெல்லாம் இந்த பாருங்கள், பிரித்து காட்டுவோமா? இந்த உப்பு அவ்வளோ சுத்தம் இல்லை. இதில் மணலும் சில நேரம் இருக்கும். அதுக்காக தான் ஒரு பாட்டிலில் போட்டு அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு அந்த கரைச்சி கரைச்சி நாங்கள் அதுக்கு ஊற்றுறது.
கரைச்சி ஊற்றுறது. அப்போ கல் மண் அதில் வராது.
ஆமாம், கல் வந்து அதில் வராது, இதில் தங்கிடும்.
இது புடலங்காய் கூட்டு செய்கிறாங்க.
இறக்கு இறக்கு.
நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்த வாழைக்காயில் அப்படியே சிப்ஸு நல்லா வந்துச்சு. சிப்ஸு மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாகவும் வந்தது. இன்னும் மஞ்சளும் மிளகாத்தூள் உப்பு போடணும் அதில், அவ்வளோதான். இன்றைக்கி வெஜிடேரியன் சாப்பாடு தான். சோறு, புடலங்காய் கூட்டு, ரசம், அதுக்கப்புறம் தோட்டத்துலேருந்து எடுத்த கீரை, தோட்டத்துலேருந்து எடுத்த வாழைக்காய் சிப்ஸு, அப்பளம், தயிர் இருக்குது.
தயிர் தயிர் வைக்கல,
தயிர் தயிர் பாருங்கள்,
ஊறுகாய்.
ஊறுகாய், அவ்வளோதான். சாப்பிட போகிறோம். இன்றைக்கி வீடெல்லாம் டஸ்ட் பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. வாரத்தில் ஒரு நாள் தான் இப்படி பண்ண முடியும். டெய்லி வீடு கூட்டுவாங்க, ஆனால் டெய்லி டஸ்ட் அடிக்க முடியாது. ஏன்னா பெரிய வீடுனால கஷ்டம். வீடெலாம் க்ளீனாக இருக்குது பாருங்கள், எல்லாம் நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. வாரத்தில் ஒரு நாள். அன்னைக்கு அந்த ஃபாரினர்ஸ் வராங்கன்னு பறித்த பூ இது. இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் தண்ணியில் ஊற்றி வச்சது தான், இன்னும் வாடாமல் இருக்குது அப்படியே. வெயில் பாருங்கள் எப்படி அடிக்குது, வெளியே அப்படியே பளிச்சுன்னு அடிக்குது. எப்படி அடிக்குது பாருங்கள் வெயில். இதனால தான் தோட்டத்துக்கெலாம் தண்ணி அதிகமாக ஊற்ற வேண்டியதாக இருக்குது. நல்ல வெயில். பூஸ் பாருங்கள், நான் எங்கே போகிறேனோ அங்கே வந்து காலடியில் படுத்துக்கும். நேற்றும் அப்படி தான் பண்ணிச்சு, இப்போவும் வந்து படுத்துக்கிச்சு பாருங்கள்.
இங்கே பாருங்க, என்னை வந்து கூட்டிகிட்டு போகும். பசிக்குதுன்னா பூஸ் வந்து என்னை தேடி கூட்டிகிட்டு போகும். வீட்டுக்கு பின்னாடி சுத்தம் பண்ணுற வேலை நடக்குது. புல் வெட்டிகிட்ருக்குறாங்க. ஆண்டி பாருங்கள், அப்படியே உக்காந்துட்டு தண்ணி அடிக்கிறாங்க தோட்டத்துக்கு. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி டெய்லி என்கிட்ட பேசிகிட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு மறுபடியும் இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.